ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தலைப்பை பார்த்துட்டு தானே பதிவிற்குள்ளே வந்திருப்பீங்க. ஆமாங்க, உளுந்து வடைங்க பற்றி சிறப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். உடல் சூடு அதிகமாக காணப்படுறவங்களுக்கு உளுந்து வடை சாப்பிட்டா உடல் சூடு தணியுங்கிறத தெரியுங்களா? எத்தனை பேர்த்துக்கு? எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் தானே, தெரிஞ்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க விஷயம். அடுத்து நம்ம இந்த உடல் உளுத்து போன உடல் உறுப்புகளை வளர்க்க ஆற்றல் கொண்டதால் தான் இந்த உளுந்துன்னே பேர், சரிங்களா? கடுமையான கொடிய நோயின் தாக்கத்தில் இருக்கவங்களுக்கும் உடல் மிகவும் மோசமாக பலவீனமாக இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த தேகத்தை வலுப்படுத்துறதுக்கு உளுந்து மிக சிறந்த மருந்தாக இருக்கும். உளுந்தை களியாகவோ கஞ்சியாகவோ அரிசி சேர்த்து வறுத்து வேக வைத்து உணவாக உட்கொண்டோன்னு வச்சுக்கோங்க, தேகமும் வலுப்பெறும். எலும்பு, தசை, நரம்புகளின் ஊட்டத்துக்கு மிகவும் நல்லது. அதோடு சேர்ந்து தாங்க உடல் சூடும் தணிக்கிறது, சரிங்களா? உளுந்தினுடைய பயனை ரொம்ப சிறந்ததுங்க. நீங்கள் தோல் நீக்கப்படாத உளுந்து எலும்புகளுக்கு பலத்தை கொடுக்கும், சரிங்களா? எலும்புருக்கு நோய் கூட தீரும்னு சித்தர் அகத்தியர் சொல்லியிருக்காரு. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும், சரிங்களா? அந்த சளியெல்லாம் எடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உளுந்துடன் தவிடு நீக்காத பச்சரிசி, சுக்கு, வெந்தயம் சேர்த்து களி செஞ்சு பனை வெல்லத்தோடு கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் சூடு தணியுங்க. உளுந்து வடை உடல் சூடு தணியும்னு சொல்லி அதுக்குன்னே அடிக்கடி உளுந்து வடை செஞ்சு வெயிட்டை கூட்டிக்காதீங்க. வேறு வகையிலையும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வரலாம், சரிங்களா? உளுந்து காய வச்சு அப்படியே அரைச்சி அதனோட தேன் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா தாதுலாம் விருத்தியாகும், நரம்புகளும் புத்துணர்வு பெறும், சரிங்களா? ஆண்களுக்கெல்லாம் அது ரொம்ப நல்லது, நல்ல இதை பயன் கொடுக்குங்க. அது உளுந்து வடை பசியை போக்கும், அதே போல் உடலுக்கு குளிர்ச்சி தரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் என்னென்னா உளுந்து செரிமான பாதையில் செரிக்காத நச்சு பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அப்படியே கழிவாக மாற்றி வெளியேற்றத்துக்கு உளுந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க, உதவுங்க. அதனால் அடிக்கடி உளுந்தை நம்ம சேர்த்துட்டு இருந்தோம்னா இது செரிமான பிரச்சனை இருப்பாங்க இல்லையா, டைஜஷன் ஆகாமல், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரலாம். உளுந்தை ஊற வச்ச தண்ணியை மறுநாள் குடித்து வந்தால் சிறுநீர் பிரச்சனை இருக்கவங்களுக்கு சரியாகும்னு சொல்லி பாட்டிங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதை இது தேவையானவங்க ட்ரை பண்ணிவிட்டு பாருங்கள், சரிங்களா? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து சிறந்த மருந்தாகவும் செயல்படுங்க. என்னென்னா நீங்கள் தடுமாறி கீழே விழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதனால் வந்து எலும்பு தசை முறிவு இருக்குன்னா அந்த ரத்த கட்டியெல்லாம் குணமாகறதுக்கும் உளுந்து வந்து சிறந்த மருந்தாக செயல்படுங்க. சரியா? உளுந்தை பொடி செய்து அதனோட வந்து என்ன பண்ணுவாங்க, தேவையான அளவுக்கு முட்டையினுடைய வெள்ளை கருவை மட்டும் கலந்து அடிப்பட்ட இடத்துல அப்படியே தடவி கட்டு போட்டிங்கன்னா ரத்த கட்டெல்லாம் விரைவில் நீங்குங்க. இது வந்து புத்தூர் கட்டெல்லாம் போடுவாங்க. இந்த மாதிரி எவ்வளோ வந்து உளுந்துல பயன் இருக்கு பாருங்க. எத்தனை பேர் இடுப்பு வலு இல்லாமல் இருக்காங்க, இடுப்பு வலியால் அவஸ்தைப்படுறாங்க. அவங்கெல்லாம் வந்து உளுந்து களி இருக்குங்க இல்லைங்களா, தினமுமே சாப்பிட்டு வந்தால் கூட இடுப்பு வலி நீங்குங்க, இடுப்பு எலும்பெல்லாம் வலுப்பெறும். அப்புறமே வந்து குறைச்சிக்கிட்டு 2 நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். உளுந்தில் வந்து கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ்ஸு, இரும்பு சத்து இதெல்லாம் இருக்கனால எலும்பு வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவியாக இருக்குது. உளுத்தங்களி வந்து கண்டிப்பாக அந்த முதல்லாம் பாட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பெண்கள் வந்து இதடையிறாங்க இல்லைங்களா, அப்போ வந்து பூப்படைகிறாங்களா, அப்போ அவங்களுக்கு வந்து உளுத்தங்களி வச்சு கொடுப்பாங்க. அதே வந்து இதே வந்து பெண்களுக்கு வந்து மாதம் மாதம் வந்து அந்த மாதவிடாய் டைமில் சாப்பிட்டா இடுப்பு வலி, உடல் வலியெல்லாம் இருக்காதுங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு உளுந்து சேர்த்து இட்லி அடிக்கடி செஞ்சு கொடுக்கறது நல்லதுங்க. வந்து நூடுல்ஸு அது இதுன்னெலாம் செஞ்சு கொடுக்கறத விட இது வந்து நல்லா எலும்புகளை வலுப்பெற வைக்குங்க. 40 வயசு கடந்த பெண்களுக்கும் பருவம் அடைந்த பெண்களுக்கு கண்டிப்பாக ஊட்டச்சத்து வந்து அதிகமாக தேவைப்படும் இல்லைங்களா. அப்போ வந்து உளுத்த கஞ்சியாக கொடுத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. எத்தனை வந்து பயன் இருக்குது உளுந்தில். இதெல்லாம் செஞ்சுட்டு பயன் பெறுவாங்க.